நியாயமா நிர்மலா, இது நியாயமா?
என்னம்மா ஆச்சு? பொறுமையா பேசுமா.
என்ன பொறுமையா பேசணும்? என்னத்த நீங்க பொறுமையா பேச சொல்றீங்க? கையில காசு இல்ல, தொழில் பண்ணணும்னு தங்க சங்கிலிய அடகு வச்சிருந்தேன். பேங்க்ல வட்டி கட்டலான்னு போனா அவன் அசலையும் கட்டிட்டு திருப்பி வச்சுக்க சொல்றான். அந்த அளவுக்கு என்கிட்ட இருந்தா நான் ஏன் நீயா கொடுக்குற கூலி வேலை செஞ்சு பார்த்தா உனக்கு தெரியும். அடுக்குமா நிர்மலா, இது அடுக்குமா?
என்னம்மா ஆச்சு?
நைட்டு பகலும் தையல் மிஷின் நீ மிதிச்சிருக்கியா?
நான் ஒரு பொருளாதார மேதமா.
வாரம் முழுவதும் தையல் மிஷின் மிதிச்சாலும் 2500 ரூபா தான். அதையும் கையில கொடுக்காம பேங்க்ல போடுறாரு.
அதுதாம்மா சரி, அதான் சரி.
அடிச்சு புடிச்சு ஏடிஎம் எடுத்து பார்த்தா 1700 ரூபா தான் இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. என்ன ஏதுன்னு பதறி போய் பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்டா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிவிட்டான். கூலிக்காரங்க கஷ்டம் உனக்கா தெரியும்?
என்னம்மா ஜாலியா பைக்ல ரைடு கிளம்பிட்ட போல.
ரைடு போறாங்க ரைடு. 70 கிலோமீட்டர் வண்டியில.
ஏன் நீ தான் காரு வச்சிருக்கிய?
காரு வச்சிருக்கேன். காரு வாங்கின டியூ கட்டுவேனா இல்லை பெட்ரோல் போடுவேனா? டோல்கேட்ல அடிக்கிறீங்களே ஒரு கொள்ளை, அதை கட்டுவேனா? உங்க அப்பன் வீட்டுல இருந்தா வருது காசு.
நிர்மலா, அந்த கொடுமையை பாத்தீங்களா?
ஐயையோ இவளா? என்னம்மா சொல்லுமா.
5 தடவை ஏடிஎம்ல போய் பணம் எடுத்து 6வது தடவை தான் பணம் பிடிப்பாங்கன்னு நினைச்சேன்.
ஆமாமா அப்படிதான்.
ஏடிஎம்குள்ள காலை வச்சாலே பணம் எடுக்கிறாங்களே.
அட கண்ணா, அப்படி இல்ல, யாரோ உன்கிட்ட பொய் சொல்லிருக்காங்க.
என்ன போய் பேசியிருக்காங்க? பணத்தை போட்டாலும் பணத்தை எடுத்தாலும் எங்க பணத்தை புடிச்சுக்கிறீங்க.
அதாவது டிரான்சாக்சன் தானே, பேங்க்ல பேலன்ஸ் செக் பண்ணலாம்.
இது என்ன உன் அப்பா வீட்டு காசா? பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதான் அதோட அருமை தெரியும். உனக்கா தெரிய போகுது?
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, அதை கைப்பற்ற நினைக்கிது மனமே. கைக்கு கை மாறும் பணமே, அதை கைப்பற்ற நினைக்கிது மனமே. இப்படி எல்லாரும் பணத்துக்காக தான் இந்த மிடில் கிளாஸ் மக்கள், நான் நடுத்தர மக்கள் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட பணத்தை சேர்த்து வைக்கிற முடியாத இந்த பொருளாதார அமைச்சர் இப்போ நம்ம போட்டிருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கு தான் எடுப்போம். மொத்தமாக எடுத்தோம்னா செலவு பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நம்ம போட்டிருக்கிற 10,000 ரூபாய் சம்பளத்தையும் 10 டைம் எடுப்போம், 1000 1000 ரூபாயா. ஆனால் 5 டைம் எடுத்து 6வது டைம் எடுத்தாக்க காசு பிடிப்பாங்கன்னா நம்மளை மாதிரி மக்கள் என்ன பண்ணுவாங்க பாருங்க. இதற்காக தான் இந்த வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.